கூட்டணி சம்பந்தமான உங்களுடைய தொண்டர்களுடைய கருத்தை கேட்டுட்டு இருக்கீங்களா? ஏன்னா
அதாவதுங்க, குழந்தையே பிறக்கிற அதுக்கு முன்னாடி நீங்கள் பேர் வைக்கிறத பற்றி கேட்குறீங்க. தேர்தலே அறிவிக்க முதல்ல நான் சவால் விடுறேன், பழனிசாமிக்கு அந்த தைரியம் இருக்குதா? உள்ளாட்சி தேர்தலை அறிவிக்கிட்டோம். இப்போ கேள்வி என்ன வருது? அவர் உள்ளாட்சி தேர்தலை அறிவிக்க போகிறதில்ல. பாராளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் 2 வருஷம் இருக்குது. ஒரு கால் நீங்கள் கேட்குறதெல்லாம் வந்து நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களா? இந்த ஆட்சி கவிழ்ந்துடும், உடனே அசம்பிளி எலெக்ஷன் வரப்போகிறது, அதுக்கான கூட்டணிக்கான அச்சாரம் போடணும்னு நீங்கள் சொல்கிறீங்களான்ட்டு எனக்கு தெரியல.
OPS அவர்களை பிஜேபி தான் இயக்குது அப்படின்ற ஒரு பரவலான கருத்து இருந்துச்சு. இப்போ நீங்களே வந்து ட்விட்டர் பக்கத்தில் நேற்று வந்து பிஜேபியோட அலைன்ஸ் வந்து உள்ளாட்சி தேர்தலுக்கு அறிவிப்புக்கு பிறகு இருக்கலாம் அல்லது தொடரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இது எப்படி எடுத்துக்க?
மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோம். ஒரு தனியார் தொலைக்காட்சியினுடைய நிருபர் அண்ணன் OPS அவர்களை சிறப்பு பேட்டி எடுத்த பொழுது, வரவிருக்கின்ற உள்ளாட்சி தேர்தலிலே பிஜேபியோடு கூட்டணி அமையுமா என்று கேட்டார். அதற்கு அண்ணன் OPS அவர்கள், உள்ளாட்சி தேர்தல்கள் அறிவிக்கப்படவில்லை, உள்ளாட்சி தேர்தல்கள் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு எங்களுடைய நிர்வாகிகள் கலந்து பேசி கூட்டணி குறித்து முடிவெடுப்போம் என்று சொன்னார். அப்படி என்றால் பிஜேபியோட கூட்டணின்னு அவசியம் இல்லை. முதல்ல கூட்டணி வேணுமா வேண்டாமா, அதுக்கப்புறமா யாரோட கூட்டணி, அதெல்லாம் கூடி கலந்து பேசி முடிவெடுப்போம் தான் சொன்னார். அது தவறுதலாக இயக்கத்தினுடைய ஒரு அந்த தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகி ஒருவர் தவறுதலாக பதிவிட்டு விட்டார். அதை அண்ணன் OPS அவர்கள் தெளிவுபடுத்தி விட்டார்கள். ஆனால் ஒன்றை நான் கேட்கிறேன், இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே தமிழ்நாட்டிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலே செயல்படுகின்ற செயல்படாத அரசு உள்ளாட்சி தேர்தலை நடத்துவதற்கு அவர்களுக்கு தைரியம் இருக்கிறதா? உள்ளாட்சி தேர்தலுக்கு தேதியை அவர்கள் அறிவிப்பார்களா? நீதிமன்றத்தினுடைய உத்தரவுப்படி ஜூலை மாதத்திற்குள் உள்ளாட்சி தேர்தல்கள் நடைபெற்று முடிக்கப்பட வேண்டும். இன்றைக்கு மே 22, 21 தேதி ஆகிவிட்டது. உள்ளாட்சி தேர்தல்களுக்கான தேதியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடனடியாக அறிவிப்பாரா? அவருக்கு நான் சவால் விட்டு கேட்கிறேன்.
சார், உள்ளாட்சி தேர்தலில் வந்து கூட்டணி குறித்து இப்போ பேசக்கூடிய நிலையில அப்படின்னா இரு அணிகளும் இணைவதற்கான வாய்ப்புகளே இல்லையா?
அது ஏற்கனவே இது சம்பந்தமாக சொல்லிட்டோம்.
நீங்க உங்கள் அணி வந்து தனியா
அண்ணன் OPS அவர்கள் தெளிவுபடுத்திட்டார். இந்த தர்ம யுத்தத்தில் 2 கோரிக்கைகள். ஒரு முக்கியமான கோரிக்கை, திருமதி சசிகலா அவர்களுடைய குடும்பம் கட்சியிலிருந்தும் ஆட்சியிலிருந்தும் ஒட்டுமொத்தமாக வெளியேற்றப்பட வேண்டும் என்று அவர்கள் நாடகமாடினார்கள். திரு ஜெயக்குமார் அவர் நல்ல கைதேர்ந்த நடிகர். அவர் வந்து முதல்வர் பழனிசாமி அவர்களுடைய ஒப்புதலோடு நான் அறிவிக்கிறேன், அந்த குடும்பத்தை நாங்கள் ஒதுக்கி வைத்து விட்டோம் என்றெல்லாம் அறிவித்தார். ஆனால் இன்றைய தினம் காலை பத்திரிகைகளை நீங்கள் படித்திருப்பீர்கள், நேற்று மாலை தொலைக்காட்சிகள் எல்லாம் வந்தது. பெங்களூர் சிறையிலே இருக்கக்கூடிய திருமதி சசிகலா அவர்களை எம்எல்ஏக்களும் அமைச்சரும், அதாவது அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் நேரடியாக சென்று திருமதி சசிகலா அவர்களை பெங்களூர் சிறையிலே சந்தித்தார் என்ற செய்தி வந்திருக்கிறது.
எடப்பாடி பழனிசாமி அமைச்சரவையிலே அமைச்சராக இருக்கின்ற ஜெயக்குமார் சொல்லுகிறார் ஒதுக்கி விட்டோம் என்று. அதே அமைச்சரவையிலே அமைச்சராக இருக்கின்ற பாலகிருஷ்ண ரெட்டி பெங்களூரிலே போய் திருமதி சசிகலா அவர்களை சந்திக்கிறார் என்றால் இது எந்த நாடகம்? யாரை ஏமாற்ற நாடகம்? எனவே இந்த நாடகத்திற்கு கழகத்தினுடைய உணர்வுள்ள தொண்டன் இந்த நாடகத்தை நன்றாக புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறான். எங்களுடைய இலக்கு 95% கழக தொண்டர்கள் அண்ணன் OPS அவர்கள் பின்னால் அணிவகுத்து நிற்கிறார்கள். மீதமுள்ளவர்கள் அனைவருமே அண்ணன் OPS அவர்கள் தலைமையேற்று வர வேண்டும். அதற்கான இலக்காகத்தான் நாங்கள் செயல்படுகிறோம். 3 செயல் வீரர்கள் கூட்டத்தை நடத்திவிட்டோம். அடுத்தது நான்காவதாக நாளை விழுப்புரத்திலே அண்ணன் OPS அவர்கள் முழங்கவிருக்கிறார். காலம் இதற்கு நல்ல பதிலி.
தவறான பாதையில சென்றவர்கள் வந்து மீண்டும் திரும்பி அதிமுக வரும்னு எடப்பாடி பழனிசாமி
சார், ரஜினி வந்து இந்த சிஸ்டம்
அதாவது தவறான பாதை வந்து பெங்களூரை நோக்கி செல்லும் பாதை, அதுதான் எடப்பாடி பழனிசாமியில் ஒரு அமைச்சர் சென்றிருக்கிறார் நேற்றுக்கு.
சொல்லியிருக்காரு. தவறான பாதையில.
அதை முதல்ல எடப்பாடி சரி பண்ணட்டும்.
சார்
சார், ரஜினி வந்து இந்த சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்லக்கூடிய அதே நேரத்தில் ஸ்டாலினை ஒரு நிர்வாகின்னு பாராட்டியிருக்காரு சார்.
ஏங்க, ரஜினி வந்து சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்லிட்டாரு. நான் ரஜினி வந்து மூத்த நடிகர், தமிழகத்தினுடைய தலை சிறந்த நடிகர், அவர் ஆன்மீகவாதி, அவருக்கு உரிய மரியாதை, அவருக்கு உரிய இடத்தை நாங்கள் எல்லாரும் தரோம். ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்கார்? சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் அதே சமயத்தில் ஸ்டாலின் நல்ல நிர்வாகி சொல்றார். இந்த ஸ்டாலின் தான் திமுக ஆட்சியில் வந்து துணை முதல்வராக இருந்தார். அப்போ நல்ல நிர்வாகி வந்து சரியான சிஸ்டம் உருவாக்கலைன்னு அவரே தானே சொல்கிறாரு. அதுக்கு நன்றின்னு சொல்லிட்டார் ஸ்டாலின். அதுவே போகிறோம் உங்களுக்கு.
சார், நேத்து OPS அவர்கள் வந்து பிரதமரை சந்திச்சாரு.
சார் இப்போ
அது குறித்து பேசும்பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரை சந்திக்கிற பிரதமர் எங்களை சந்திக்கிறது இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
ஏங்க, பல பேர் கோரிக்கை வைக்கிறார்கள் சந்திக்க வேண்டும் என்று. பிரதமர் சிலரை சந்திக்கிறார். அதுக்கு என்ன நீ பார்க்கல என்னன்னு அவங்க ஆதங்கத்தை தான் அவங்களால சொல்ல முடியும். அதுக்கு மேலே நான் என்ன பண்ண முடியும்? ஏன் ஸ்டாலினை வந்து பிரதமர் சந்திக்கலைங்கிறது ஸ்டாலின் தான் பதில் சொல்லணும், பிரதமர் அலுவலகம் தான் அதுக்கு பதில் சொல்லணும். அவங்கள ஏன் சந்திக்கலைன்னு அவங்களுக்காக நான் வக்காலத்து வாங்க முடியாதுல்ல.
சார் GK Vasan உங்களுடைய அணிக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அவரை எப்படி அணுகி பேசிட்டு இருக்கீங்களா?
அதாங்க நான் திருப்பி சொல்கிறேங்க, அரசியல் கட்சிகள் ஒரு பொது நோக்கோடு இணைந்து செயல்படுகின்றன. RK நகர் சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்த பொழுது திரு GK Vasan அவர்கள் ஆதரவு தெரிவித்தார். இந்த ஆதரவு உள்ளாட்சி தேர்தலிலும் தொடரும் என்று அவர் கூறியிருக்கிறார். ஆனால் கட்சியினுடைய தினசரி நடவடிக்கைகள் வந்து கலந்து பேசிக்கிட்டு இருக்க மாட்டோம். தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலையில் இல்லை ஒரு பொதுவான நோக்கத்தோடு ஏதாவது செய்யணும்னு வரைச்சு அந்த சமயத்தில் நிச்சயமாக கலந்து பேசுவாங்க.
இரு அணியும் இணையாத பட்சத்துல தேர்தல்கள் எப்பொழுது வந்தாலும் தனிச்சு செயல்பட தயாராக இருக்கீங்களா?
அதாவதுங்க, இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக அண்ணன் OPS அவர்கள் பின்னால் நிற்கிறார்கள். எனவே தேர்தல் எப்போது வந்தாலும் விரைவில் வர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். தேர்தல் எப்பொழுது வந்தாலும் அண்ணன் OPS அவர்கள் தலைமையிலே அந்த தேர்தலை சந்தித்து வெற்றி வாகை சூடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, first main road, CIT colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.